ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த காஸ்மோஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த செண்டு மல்லி இருக்கும் இல்லையா, எல்லோ கலர், அதுக்கப்புறம் light yellow colour, orange colour, இந்த மாதிரி செடியோட விதை வந்து கிடச்சிச்சு. செண்டு மல்லி செடியோட விதை. இதுக்கு வந்து துளுக்க சாமந்தின்னு கூட சில ஊரில் வந்து சொல்லுவாங்க. அது வந்து நல்லா தழைஞ்சி வந்துருந்துச்சு. மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் இப்போ வந்து கேரளா வயநாட்டில் வந்து நல்ல பனியாக இருக்கா, அதனால ரொம்ப தலை தலைன்னு வந்து வளர்ந்துருச்சு. இதை வந்து அடுத்து வந்து பிரித்து நட்டணும். அதுக்கப்புறம் இந்த வந்து ஒரு குச்சி மட்டும்தான் கிடச்சிச்சு. இந்த மைசூர் மல்லி இருக்கு இல்லையா, அது சும்மா தரையில் வச்சு பார்க்கலாம், ஃபஸ்ட்டு அடாப்ட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எடுத்து தொட்டியில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கீழே வச்சு அதுவும் நல்லா தழைஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம திருச்செங்கோட்டிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோம் இந்த விதை. இந்த வெண்டைக்காய் விதை வந்து எதர்ச்சியாக நட்டு வச்சேன். அது வந்து ஹைப்ரிடு போல். அது வந்து சின்னதுலேயே வந்து நல்லா வந்து காய் பிடிச்சிருந்துச்சு. எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.